அன்பு நிறைந்த உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றும் நம்ம பொதுத்தளத்திலே கொடுக்குறோம். பல வேலை பழுதின் காரணமாக, தனிநபர் கணிப்பின் காரணமாக. எனவே இன்று நம்ம கொடுக்க இருக்கிற மேட்ச் அப்படின்னா Asian Cup and Kabaddi Pro Kabaddi League ஏற்கனவே பதிவேற்றம் செய்திருக்கிறோம். உள்ள யூடியூப்பில் போய் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இங்கிலாந்து அண்டு சவுத் ஆப்பிரிக்கா இன்றைய மேட்சை பொறுத்தவரை இங்கிலாந்து அண்டு சவுத் ஆப்பிரிக்கா மேட்ச்சில் இங்கிலாந்து டாஸ் அன்று வெற்றி, இரண்டும் இங்கிலாந்து வெற்றி வரும். கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ட்ரேடு பண்ணுறதுக்கு அருமையான மேட்சாக இருக்கும். அதே மாதிரி ஆசியன் கப்பை பொறுத்தவரை பாகிஸ்தான் அண்டு ஓமனுக்குமான மேட்சை பொறுத்தவரை டாஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓமன்ஸ் வின் பண்ணுவாங்க. மேட்ச் என்பது பாகிஸ்தான் வெற்றி பெறும். ஆனால் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய இடத்தில் ஓமனுக்கு ஒரு 20 நிமிடம் ஆட்டம் இருக்கும். அதே போல் நாளைக்கு அதிகாலையில் நடைபெற இருக்கிற கரீபியன் பிரீமியர் லீக்கை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ட்ரான்ஃபேக் கிங் ரைடர்ஸுக்கும் பர்படா ராயல்ஸுக்குமான மேட்சை பொறுத்தவரை டாஸ் அப்படின்னா கிங் ரைடர்ஸ் வின் பண்ணுவாங்க. டாஸை வின் பண்ணிட்டு எதிரணியாக இருக்கக்கூடிய பர்படஸ் ராயல்ஸுக்கு பேட்டிங்கை பரிந்துரைப்பாங்க. வெற்றி என்பது கிங் ரைடர்ஸ் வெற்றி பெறும். ஆனால் ட்ரேடு பண்ணுறதுக்கு அருமையான மேட்சாக இருக்கும். கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போகிற மேட்சாகத்தான் அமைகிறது. எனவே அன்பு உறவுகளை, இந்த மூன்று மேட்சுகளையும் நீங்கள் பண்ணிக்கொள்ளலாம். கபடி போட்டியிலையும் நீங்கள் பண்ணிக்கிடலாம். நல்லது, மகிழ்ச்சி. நாளை சந்திப்போம்.